Sirakadikka Aasaiயில் Muthu மீனாவோட திருமண நாளுக்காக வீட்டுக்கு வந்த Sathya-வுக்கு முத்து போட்ட போடு Vijaya-வால் Rohiniக்கு வந்த பிரச்சனைகள் குறித்து தான் இன்றைக்கான எபிசோட் குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் மீனா அண்ட் முத்துவோட திருமண நாள் விழாவுக்கு வீட்டுக்கு வந்த Sathya-வுக்கு முத்து பயங்கரமான ஒரு அதிர்ச்சி கொடுத்துருக்கிறாரு. அதே போல் ரோகிணியோட அம்மா பற்றி விஜயா பேசுனதுனால இப்போ புதுசாகவும் ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குது. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் சத்யா புது துணிமணிகள் எல்லாமே வாங்கிக்கிட்டு வந்து நிற்கிறத பார்த்து முத்து கோவப்பட மீனா முத்துவோட கையை பிடிச்சி நிலைமையை சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அண்ணாமலை Sathya-வை நீ ஏதோ காலேஜ் போயிருக்கிறதா சொன்னாங்க இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு சத்யா ஆமாம் நான் காலேஜுக்கு தான் போயிருந்தேன், இன்றைக்கி அக்கா மாமாவுக்கு கல்யாண நாள் இல்லையா, ஸோ அதனால தான் நானே சுயமாக சம்பாதிச்ச பணத்தில் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்திருக்கேன் இந்த மாதிரியா வீட்டுக்குள்ளே வர முத்து மீனாவோட கையை உதறிக்கிட்டு முன்னாடி வந்து சத்யா கொடுத்த பாக்ஸை பிரித்து சட்டையை எடுத்து போ முத்து மீனாவோட கையை உதறிக்கிட்டு முன்னாடி வந்து சத்யா கொடுத்த பாக்ஸை பிரித்து பார்த்து அதுக்குள்ளே இருக்கிற சட்டையை எடுத்து போட்டுக்கிட்டு, என் மச்சான் வாங்கி கொடுத்த சட்டையை போடாமல் இருக்க முடியுமா, எனக்கு பிடிச்ச கலரில் வேற எனக்கு ஏற்ற மாதிரியாக கரெக்டாக இருக்குடா மச்சான் இந்த மாதிரியா சிரிச்சுக்கிட்டே சொல்ல Sathya-வோட முகம் மாறுது. ஏதாச்சும் பிரச்சனை நடக்கும் அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்த்த Sathya-வுக்கு முத்துவோட நடவடிக்கை ஏமாற்றமாக இருக்குது. அதுக்கப்புறமா சத்யா வாங்கிட்டு வந்த மாலையை மீனாவும் முத்துவும் கழுத்தில் போட்டுக்கிட்டு, உங்களை யாருக்காச்சும் மாலை வாங்கணும்னு தோணுச்சா இந்த மாதிரியா என் மச்சான் வாங்கிட்டு வந்திருக்கான் பார்த்தீங்களா இந்த மாதிரியா பெருமையாக பேசுறது போல பேச அதை பார்த்த விஜயா அண்ட் ரோகிணி ரெண்டு பேருமே இங்கே என்ன நடக்குது, சத்யா கையை முத்து உடச்சிருக்கான், ஆனாலும் இவங்க ரெண்டு பேரும் இப்போ இயல்பாக பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு விஜயா இதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா மீனாவோட வீட்டிலேருந்து எல்லாருமே வெளியே போக அவங்கள வழி அனுப்ப வந்த முத்து Sathya-வை நிற்க வச்சு, இதெல்லாம் நீ உன் அக்கா மேலே இருக்கிற பாசத்தில் வாங்கிட்டு வரலை, என்னை வெறுப்பேற்றி பிரச்சனை பண்ணுறதுக்காகத்தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், எனக்கு உன்னை பார்த்ததும் கோபம் வந்துச்சு, அப்படியே செவ்வுளு மேலே ஒன்று வைக்கணும் போல தோணுச்சு, அப்படி பண்ணால் உன் அக்கா கஷ்டப்படுவா, என் பொண்டாட்டி கஷ்டப்படுறத என்னால் பார்க்க முடியாது, இன்னொரு முறை என்னை வெறுப்பேற்ற இந்த மாதிரி பண்ணுன உன் கையை மட்டும் இல்லை காலையும் சேர்த்து உடச்சிருவேன் போடா இந்த மாதிரியா அனுப்பி வைக்க இதை எல்லாமே மீனா பார்த்துடுறாங்க. அடுத்த கட்டத்தில் ரோகிணி கிச்சனில் இருக்கும்போது விஜயா இவங்க எல்லாரும் சந்தோஷமாக ஃபேமிலியாக சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. உனக்கும் உங்கள் அம்மா இருந்திருந்தா இப்படி அடிக்கடி வந்து போய் இருந்திருப்பாங்கல்ல இந்த மாதிரியா சொல்ல விஜயா வெளியே போனதும் ரோகிணி அம்மாவுக்கு ஃபோன் போட்டு நல்லா விசாரித்து நான் உன்னையும் கிருஷையும் பார்க்க இந்த வாரத்தில் வரேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அடுத்த கட்டத்தில் மீனாவும் முத்துவும் மாடியில் படுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரியா கிளம்ப பாட்டி வேண்டாம் கீழே நீங்கள் ரூமில் படுத்துக்கோங்க இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு விஜயா இல்லை வேண்டாம் அவங்க மொட்டை மாடி தான் அவங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களே அங்கேயே போய் தூங்கட்டும், இங்கே இருக்கிற ரெண்டு மருமகள்களும் நாளைக்கு காலையில் வேலைக்கு போகணும், அவங்களுக்கு மாடி சரியாக இருக்காது இந்த மாதிரியா சொல்ல, ஸ்ருதி நான் வேணும்னா மாடிக்கு போய் தூங்குறோம் இந்த மாதிரியா சொல்ல முத்துவும் மீனாவும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா மாடிக்கு கிளம்ப போகும்போது ஸ்ருதி தான் வாங்கி வச்சுருந்த டென்ட்டை மீ மீனாவுக்கு கொடுத்து அனுப்புகிறாங்க. மாடியில் முத்துவும் மீனாவும் ரொமான்ஸ் பண்ணி பாட்டு பாடிக்கிட்டு திருமண நாளை கொண்டாடுறாங்க. அதை தொடர்ந்து பாட்டி அண்ணாமலை கிட்ட ரூம் பிரச்சனை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது அண்ணாமலை நானே மொட்டை மாடியில் ஒரு ரூம் கட்டணும்னு இருக்கேன் இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு விஜயா ஸ்ருதியோட அம்மாவே ரூம் கட்டி தராங்கன்னு சொன்னாங்களே இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு பாட்டி நம்ம வீட்டில் அவங்க எதுக்கு ரூம் கட்டி கொடுக்கணும் இந்த மாதிரியா கோவப்படுறாங்க. அதுக்கப்புறமா அண்ணாமலை கிட்ட மாடியில் ரூம் கட்ட கட்டு அதுக்கு பணம் வேணும் அப்படின்னா என்கிட்ட கேளு இந்த மாதிரியா பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படியா இன்னும் எபிசோட் முடியுது. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.